ஃப்ரெண்ட்ஸ், டுடே எங்கள் வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. யார் தெரியுமா? அவங்க பேர் சொல்கிறதுக்கு கூட எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாருக்கும் ஸ்பெஷல் அது. பட் இருந்தாலும் அது எனக்கு ஸ்பெஷல்னு சொல்ல முடியாது இப்போதைக்கு. அந்த அளவுக்கு ஒரு இது. சரி விடுங்க, யாருன்னு பார்க்குறீங்களா? நான் திட்டிட்டேன். நான் எங்கள் வீட்டுக்கு வராதீங்க, என் வீட்டு வாசப்படி ஏறாதீங்கன்னு சொல்லிட்டேன். என் வாசப்படியில் கூட உக்காரல. என் குழந்தைக்கு உடம்பு சரியாதனால வந்துக்கிறாங்க பார்த்துட்டு போகிறதுக்கு. வாங்க.
இது வேறயா?
அவங்க பேரன் பேத்தி இருக்கும்போது என் பசங்க யாரு சொல்லு பார்க்கலாம். பட்டு, இது மானம் கெட்டதாக்குது பாரு, ஏறி போய் பத்துனுக்குது பாரு.
இங்க பாரு, இங்க பாரு.
ஏய், அறிவு இல்லை உனக்கு? ஆ,
எனக்கு நிறைய இருக்குது, இவ்வளோ இருக்கு.
அறிவு இல்லைன்ற.
தின் தின் தின். கண்ணு மூஞ்சல்ல இது பண்ண குழந்தைக்கு.
ஆ, அது குடிக்க மாட்டேங்குது.
ம்.
எப்படி வெள்ளை முடி நரைச்சு போய் கிடக்குது பாரு கிழவி. கிழவிக்கு
மனசுல கவலை இருந்தா எல்லாம் நரைச்சு தான் போகும்.
மனசுல என்ன கவலை, என்ன கவலை, மனசுல
எல்லாம்
எனக்குதாம்மா இருக்குமா கவலை.
கவலை.
பெத்ததுங்கெல்லாம் குப்பையாவே இருக்குது.
பெத்ததுக்கெல்லாம் குப்பையாட குப்பையை தூக்கி என்னத்துக்கு வச்சிருக்கிற?
ஏ எல்லாத்தையும்
வாயில குப்பை.
குப்பை சரி, குப்பை எதுக்கு தூக்கி வச்சுருக்கிற? குப்பையை தூக்கி குப்பையில போடணுமா இல்லையா? எத்தனை பைய அதையும் என்னத்துக்கு வச்சுருக்கிற?
ஏம்மா வச்சுருக்க?
பெத்ததுங்கெல்லாம் குப்பையாக்குதான். அடேங்க அப்பா, உனக்கு என்ன, உன் பேர பசங்க இருக்காங்க. உன்னை கொல்லி போகிற தீப்பந்தம் முடிக்கிறதுக்கு, உன் பின்னாடி சுற்றி வர்றதுக்கு உன் பேர பசங்க இருக்காங்க.
திரும்பி இன்னொன்னு வந்துச்சு வீட்டுக்கு.
ஏது?
அவ்வளோதான் வந்துட்டாளாம் என்ன.
எங்க?
ஸ்னேகா.
இங்கே தாங்கிறாங்களா?
தெரியாதா?
ஆ,
அவங்க வந்து எத்தனை நாள் ஆகுது? வியாழக்கிழமை வந்துட்டாங்களாம். வீடு காலி பண்ணி வந்துட்டாங்களாம் இங்கே.
வீடு இது பண்ணிட்டாங்க, வீடே காலி பண்ணிட்டாங்களாம்மா?
ம் ம் காலி பண்ணி இங்கே வந்துட்டாங்களாம்.
ஏன்? ஆ ஆ, சரி சரி. ஏன் அங்கே செட் ஆகலையாம்மா?
செட் ஆகலன்னு இல்லை.
இவங்க வந்து என்னுடைய கூட பிறந்த உடன்பிறப்புக்கு அம்மா இவங்க. இந்த பிங்க் கலர் சேலை அந்த அம்மா வந்து என் பெரிய மாமியா. இந்த அம்மா வந்து இதை படுத்துனுக்குறாங்களே, அவங்க வந்து
அதுல ஒரு 500 ரூபாய் அந்த அம்மாவுக்கு வரும். வா, நம்ம போலாம்.
இதில் ஒரு 500 ரூபாய். அடாடா, அவ்வளோதான், கோச்சின்னு கிளம்புறாங்க. இவங்க வந்து எங்கள் மம்மிக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
எத்தனை போய் வச்சிரு.
மல்லிப்பூ தான் ஆசையாக இருந்துச்சு வைக்கணும்னு.
நான் ஜாதி மல்லி வாங்கலான்னு நினச்சேன் சார்.
அதனால் இவங்க வாங்கி கொடுத்தது மல்லிப்பூ நான் வைக்க மாட்டேன்.
அதெல்லாம் கிடையாது.
அப்படியே கொடுங்க அவங்க மருமகள். ஐயோ நீனாக்கா, நீ மருமகளுக்கு எத்தனை நீ வாங்கியிருந்தனா நான் வச்சுட்டு இருந்திருப்பேன்.
வச்சுக்கோ ஐசு, உனக்கு தான் வாங்குனது. இது நான் வாங்குனதுன்னு தான் நினச்சிக்கோ.
ஆஹா வேணாம், அவங்க மருமகளுக்கு எத்தனை வைக்க சொல்லுங்க.
வேணாம் வேணாம், நான் வச்சுக்கோ.
மருமகளுக்கு அதுதான்.
இந்த நெக்குலலாம் வந்து நான் தான் பண்ணணும்.
ஏடா என்ன நெக்குல? ஆ,
எத்தனை போய் உள்ள வச்சுட்டோம். அதெல்லாம் போ வெளியே வைக்கணும்.
ஏன் இந்த வாசல இப்படி கூட எங்கன்னா வாசல்ல வைப்பாங்க?
வாசல்ல
ஆ, வாசல்ல, என் வாசல்ல தான் உட்காந்துக்கிறேன்.
நான் நானே
நான் அந்த வார்த்தை கூட சொன்னேன்ல, என் வீட்டு வாசப்படி ஏறாதுன்னு சொன்னேன். அப்புறம் இந்த இந்த, இந்த, அடடடட, ஏய் கடி, ஏய் ஏய், சனி உனக்கு எதுக்கு சோறு போட்டு வளர்க்குற அத்தை?
ஏய், ரோஸ்காரம்மா ரோஸ்காரம்மா.
கடி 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 அத்தை.
அதுக்காவது நன்றி இருக்குது. நான் பெத்தவங்க எதுக்குமே நன்றி கிடையாது. நாய்க்கு கூட நன்றி.
அப்புறம் நான் கொல்லி குத்த வரேன்னு சொன்னேன்.
என் மருமகன் கூப்பிட்டாங்க, உன் கொல்லிக்கு நான் வரல.
ஆ அதேதான்.
ஓய் ஓய், இப்படியா திரும்ப. ஏய், குழந்தைக்கு சொல்.
பாய்.
சிப்பிடு வர சொல்.
அக்கா வர சொல்லுக்கா, டீ போட்டு தரேன். பெத்த கடமைக்காவது.
வா வா.
வேணாம், நான் இப்பதான்
அப்ப சோறு ஆக்குற சொல்லு.
ஏய், இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போய் என்ன அது?
வந்து குடிச்சிட்டு தானேப்பா வந்தேன்.
என்ன தெருவில் வந்து பார்த்துக்கோங்க, அடி விழும்.
சோறு சோறு போடுன்னு சொல்லு.
ஐயோ இப்போமா
என்னத்துக்கு வரணும், என்னத்துக்கு போனோம்? குழந்தைக்கு உடம்பு சொல்லு.
குழந்தை பார்க்கறதுக்கு தானே வந்தா, ஒரு 10 நிமிஷம் தூக்கி வச்சு நிந்தியா?
நான் போறேன், நீ பாத்துக்கினேன்.
ஆ
நீ போய் நான் கத்தை கட்டினா தேடி
கத்தை காட்டுற வா அப்புறமா.
யாரும் ஒரு தொடச்சு குடிக்க மாட்டாங்க. என்ன சொல்றது, மர்ரி மாவுலங்க,
மருமவளுங்க எங்க அம்மா.
மர்ரி மாவுலுங்க ரோடி
ஓட ஓட அடிக்கிற பிள்ளைங்க தார பாருங்க.
யாரும் ஒரு ஆட்டு கூட வராங்க.
இந்த காலத்துல யாரும் மாமியாரை பாத்துக்கிறாங்க? உன்னை பாத்துக்கிறாளுங்களா?
ஆ
பொண்ணே பாத்துக்கல, மருமவளை
எப்படி உருகுற பாரு.
அடாடாடாடா, பொண்ணு பாத்துக்கல, என்ன பாத்துக்கல?
ஏய், பொண்ணு வந்து உன்னாத்திர வீட்டுல கட்டி குத்து பொண்ணு.
ஆ
பொண்ணே பாத்துக்கல, மருமவளை பாத்துக்கிறேன்.
நம்மள வருஷத்துல ஒரு முறை பார்த்தாலும் அது பார்த்ததுக்கு அர்த்தம் தான். பிள்ளைங்களுக்கு சொல்லு.
பொண்ணுக்கு பிள்ளைங்க செஞ்சாங்களா அம்மா செஞ்சாங்களான்னு அது யோசிச்சா போதும்.
அப்படியெல்லாம் கிடையாது.
அடாடா, அது யோசிச்சா போதும்.
அது அது நீ சொல்றது அது அறிவுரை இல்லை.
ம் அடா வர சொல்லு, வந்து உக்கார சொல்லு.
இங்க வா, இது புடி, இதெல்லாம் எடுத்து உள்ள.
மௌலிப்பொடி, மசாலா பொடி, பாவாஜி, கைப்பொடி,
ஹலோ, ஆ,
மசாலா பொடி.
ஓ
இதோ இங்க நானும் ஐஸ் இங்க இதுக்கு வந்துருக்குறோம் சுகர்ம. ஆ ஆ, இங்க சேவூர்ல. ஆ ஆ, இதோ நானும் ஐஸ் வந்துட்டு பண்றேன். எங்க இருக்கிற? ஓ
சிவாண்ணா, Ishwariya Siva, wow. நான் வீட்டில் ஒரு இதுக்குன்னே ஒரு ரூம் கட்டி புத்தர் my favourite hero.
ஓ ம்,
அது எங்கே ஓடுது.
அது அது.
ம்.